Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ சீசனாக பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரூட் வந்து நமக்கு நிறைய பேருக்கு கிடைக்கிது. நம்ம நிறைய பேர் அதை எடுத்துகிட்ருக்கோம். அது வந்து பார்த்திங்கன்னா ஓவுலேஷனுக்கு அப்புறம் நீங்கள் எடுக்கக்கூடாது. அது வந்து கண்டிப்பாக வந்து ஓவுலேஷனுக்கு அப்புறமா நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பாடி ஹீட் வந்து இன்க்ரீஸ் ஆகி உங்களுக்கு பீரியட்ஸ் வர்றதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரியே நீங்கள் இப்போ ப்ரெக்னென்ட் ஆகிட்டீங்க, ஏர்லி ப்ரெக்னென்சியில் இருக்கீங்க அப்படின்னாலும், அதாவது முதல் மூணு மாதம் முடிகிற வரைக்கும் அந்த உணவு வந்து நீங்கள் எடுக்கக்கூடாது. அது என்ன அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். வேறு ஒன்றும் கிடையாது, ரொம்ப பில்டப் கொடுக்குறேன்னு நினைக்காதீங்க. மாம்பழம் மாம்பழம் மாங்காய் இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பாடி ஹீட்டை வந்து ரொம்பவே இன்க்ரீஸ் பண்ணும். இது வந்து பார்த்திங்கன்னா ஓவுலேஷனில் இருந்தே, ஆஃப்டர் ஓவுலேஷன்றதை காட்டிலும் ஓவுலேஷனில் இருந்தே இந்த மாம்பழம் அண்டு மாங்காய் எடுக்கிறத நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. எதனால அப்படின்னா பாடி ஹீட்டை வந்து இது இன்க்ரீஸ் பண்ணும். அதே மாதிரி முதல் மூணு மாதமுமே பார்த்திங்கன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு மாம்பழம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சில டாக்டர்ஸே சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் அது பாடி ஹீட்டை கண்டிப்பாக இன்க்ரீஸ் பண்ணும். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த மாம்பழம் சாப்பிட்றது, மாங்காய் சாப்பிட்றது வயிறு வலி, லூஸ் மோஷன் இதெல்லாமே உண்டு பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவு முடிஞ்ச அளவுலாம் கிடையாது, நீங்கள் சீரியஸாக குழந்தைக்கு ட்ரை பண்ணுறவங்க ஆஃப்டர் ஓவுலேஷன் மாங்காய் அண்டு மாம்பழம் வந்து எடுக்கவே எடுக்காதீங்க. பிஃபோர் ஓவுலேஷன் வரைக்கும் கூட நீங்கள் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா சீசனில் கிடைக்கிது, சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படின்னும் போது அந்த ஓவுலேஷன் நாட்களுக்கு முன்னாடி எடுங்க. ஓவுலேஷன் இந்த ஓவுலேஷனுக்கு அப்புறமா நாள் தள்ளி போகும்போது இந்த மாம்பழம் அண்டு மாங்காய் எடுக்காதீங்க. ரீசெண்டாக ஒரு சிஸ்டர் வந்து மெயில் பண்ணியிருந்தாங்க, எனக்கு வந்து ஓவுலேஷன் முடிஞ்சிருச்சு, நான் மாம்பழம் சாப்பிட்டேன், எனக்கு ரொம்ப வயிறு வலிக்குது, இது சாப்பிட்லாமான்னு. அப்போ தான் எனக்கு தெரிஞ்சிச்சு, மேபி இது நான் ஆல்ரெடி வீடியோஸில் சொல்லியிருக்கேன், ஆனால் இப்போ ரீசெண்டாக சொல்லாதனால இதை பற்றி தெரியாமல் இருக்குது அப்படின்னு. அதுக்காக தான் தனியாக இந்த வீடியோ. ஸோ எங்கே பார்த்தாலும் நிறைய இடத்துல மாம்பழம் மாங்காய் கிடைக்கிது. நிறைய பேருக்கு மாம்பழம், நிறைய பேர் என்ன எல்லாருக்குமே மாம்பழம் பிடிக்காது அப்படின்றவங்களே கிடையாது. ஸோ நம்ம வாய் இல்லாமல் சாப்பிடுவோம். பட் ஓவுலேஷனுக்கு அப்புறம் இது சாப்பிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு பாடி இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக இதை சாப்பிட்டா பீரியட் ஆகிடும், குழந்தை தங்காது, இதாகிடும் அப்படின்லாம் கிடையாது. சாப்பிட்டா இது ஒரு பாடி ஹீட் இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவு இதை அவாய்ட் பண்ணுறது நல்லது, அவ்வளோதான். மற்றபடி கண்டிப்பாக நீங்கள் சாப்பிடக்கூடாது அப்படின்னு நான் பயமுறுத்தலை. கொஞ்சம் கவனமாக இருங்க, அளவாக எடுங்க. ஒரு ரெண்டு பீஸ் மூணு பீஸ் அந்த மாதிரி அளவாக எடுத்துகிட்டு விட்டுருங்க. ஒரு ஃபுல் மாம்பழம் எடுக்கிறது, காலையில் ஒரு மாம்பழம், ஈவினிங் ஒரு மாம்பழம், அந்த மாதிரி சாப்பிட்றத கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.